பிறவிப் பிணி தீர எருவாய் கருவாய் என்று ஆரம்பிக்கும் திருவீழிமிழலை திருப்புகழ். எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவரா அவர் போய் இவரா இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய் யுடனே அவமாய் அழியாதே ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா வெனவோதருள்தாராய் முருகா வெனவோர் தரமோதடியார் முடிமேலிணைதாள் அருள்வோனே முனிவோர் அமரோர் முறையோ வெனவே முதுசூருரமேல் விடும்வேலா திருமால் பிரமா வறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே செழுமா மதில் சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. இதற்கு விளக்கம் என்னன்னாக்க, உற்பத்திக்கு வேண்டிய எருவாய் கர்ப்பத்தில் கருவாய் அதிலிருந்து உருவமாகி அந்த உருவம் பயிர் வளர்வது போல் விளைபொருளாகி இவர் இவர் என்று இன்றிருப்பவர் இறந்த பின்பு அவர் அவர் என்று சொல்லும்படியாகி அவர் அவர் என்று பேசப்பட்டவர் பிறந்த பின்பு இவர் இவர் என்று சொல்லும்படியாகி இந்த பிறப்பு இறப்புங்கிறதே ஒரு சங்கிலியாக ஒரு தொடர்ச்சியாக வெறி பிடித்தது போல ஒரு தாயார் இரண்டு தாயார் பல கோடி தாய்மார்களை அடைந்து வீணாக யான் அழிவுறாமல் ஒரு முறையாவது முருகனே பரமனே குமரனே என்றும் என் உயிரை காத்தருள் என்றும் கூவி துதிக்க உனது திருவருளை தந்தருள வேண்டும். முருகனே என ஒரே ஒரு முறை ஓதும் அடியார்க்கு நீ அவர் தம் தலைமேல் இரு தாள்களையும் வைத்து அருள் புரிபவன் அல்லவா? முனிவர்களும் தேவர்களும் முறையோ முறையோ என உன் முன் ஓலமிட பழைய சூரனது மார்பில் செலுத்திய வேலனே, திருமாலும் பிரம்மனும் அடியும் முடியும் அறியாதவராகிய சிவபெருமானின் செல்வச் சிறுவனே, திருமாலின் மருமகனே, செழிப்புள்ள அழகிய மதில்கள் சேர்ந்த அழகு நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருவீழிமிழலையில் வாழும் பெருமாளே அப்படிங்கிறது தான் இதற்கு பொருள்.